இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கேக் பாட். இதை பார்த்தீங்கன்னா வீட்டில் செய்வாங்கள்ல கேக்கு, அந்த இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சட்டி. இது பார்த்தீங்கன்னா 3 லிட்டருன்னு சொல்லுவாங்க. அதிகமாக வந்து 7 லிட்ரு, 9 லிட்ரு, 12 லிட்ரு இப்படி தான் கிடைக்கும். 3 லிட்ரு அதிகமாக கிடைக்காது, ஸ்டாக் இருக்காது. நம்ம இதுக்குன்னு ஆர்டர் பண்ணியிருக்கோம், ரொம்ப பேர் கேட்டிருக்காங்க ஆர்ட்ரு. இதில் பார்த்திங்கன்னா வீட்டில் முட்டை பணியாரம்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு வந்து கணக்கான சட்டி இதுதான். மற்ற எல்லா சட்டிலையும் ரொம்ப பெருசாக வரும். இதை வந்து கணக்காக செய்யலாம். இதோட மாடலை பார்த்தோன்னா பழைய இதில் வந்து ரெட் கலரில் வரும். இப்போ வந்து கீழே கோட்டிங் வந்து கருப்பு கலரில் கொடுத்துருக்காங்க. புது மாடல் டிசைன்ஸாக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா கேக்கு மட்டும் இல்லை, நம்ம ஒரு 4 பேருக்குள்ள அளவுக்கு பிரியாணியும் செய்யலாம். இதில் தம் பிரியாணி இந்த மாதிரி செய்யலாம். இது வந்து பெஸ்ட்டு குவாலிட்டி அருணாள்லேருந்து வரும். இது நம்ம டைரெக்டாக கம்பெனிலேருந்தே வருது. ரொம்ப கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பீஸு பார்த்திங்கன்னா அதிகமாக கிடைக்காது, எங்கேயுமே இருக்காதுங்க. நம்ம வந்து ஆர்டர் பண்ணி இதுக்குன்னே வாங்கியிருக்கோம். நம்ம கஸ்டமர் கேட்டிருக்காங்க. இதோட லேயரை பார்த்திங்கன்னா 2 லேயர் கொடுத்துருப்பாங்க. அதனால் சட்டியோட இது வந்து கனமாக இருக்கும், நல்லா ஒர்த்துஃபுல்லாக குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து 12 மந்த்து வாரண்டி கொடுத்துருக்காங்க. இதை பார்த்திங்கன்னா பர்னிச்சரில் வாங்குறேன்னா 1300 ரூவா போட்டிருப்பாங்க. அதில் எம்ஆர்பி இருக்கும். அதில் 10% தான் கொடுப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது, பாதிக்கு பாதி ரேட்டில் கொடுக்குறோம். ரொம்ப குறைந்த விலையில கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற அளவுக்கு எங்கேயுமே கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக வாங்க, நல்லா பிடிக்கும்.